இந்த பெட்டி சைப்ரஸ் மரம், ஈயம், ஓக் மரத்தால் செய்யப்பட்ட பெட்டிகளில் ஒன்றுக்குள் ஒன்று வைக்கப்பட்டு பொதுவாக அடக்கம் செய்யப்படுவார்கள் முன்னால் இருந்த போப்புகளுடைய உடல்கள். ஆனால் தற்போது போப் பிரான்சிஸ் ஏற்கனவே அவருடைய இறுதி சாசனத்துல குறிப்பிட்டபடி, எனக்கு அந்த மாதிரி விளம்பரங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டதுனால, ஆடம்பரம் இருக்கக்கூடாது, விளம்பரங்கள் இருக்கக்கூடாது, அலங்காரங்கள் இருக்கக்கூடாது என்று அவருடைய வேண்டுகோளை ஏற்று துத்தநாக விளிம்புடன் கூடிய ஒரு மரப்பெட்டியில வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இறுதி சாசனத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன்படி அவருடைய உடல் தற்போது சாதாரண ஒரு மரப்பெட்டியில துத்தநாக விளிம்போடு அவர் வைத்திருக்கப்பட்டிருக்கிறார். அந்த உடல் தான் தற்போது எடுத்துச் செல்லப்பட்டு அவர் விரும்பியபடியே ரோமில் இருக்கக்கூடிய செயின்ட் மேரி மேஜர் பசிலிக்காவில் நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறது. சுமார் 4 கிலோமீட்டர், 4.7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய செயின்ட் மேரி மேஜர் பசிலிக்காவில் அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுகிறது. பொதுவா போப் பிரான்சிஸ் இங்கு இருந்து, வாட்டிகன்ல இருந்து எங்கு சுற்றுப்பயணம் செல்லும் போதும் முதலாவது அவர் செயின்ட் மேரி மேஜர் பசிலிக்காவில் சென்று அவர் வணங்கி விட்டு செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அவருக்கு மிகவும் விரும்பத்தக்க இடமாக இது பார்க்கப்படுகிறது. அதனால தான் அந்த இடத்திலேயே என்னுடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். போப் பிரான்சிஸோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, லத்தீன் அமெரிக்காவில இருந்து தேர்வு செய்யப்பட்ட முதல் போப் இவர்தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தற்போது அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுவதற்காக வாட்டிகனிலிருந்து, செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்திலிருந்து, பேதுரு பதுக்கலிலிருந்து தற்போது அவருடைய உடல் எடுத்துச் செல்லப்பட இருக்கிறது. முன்பாக மெழுகுவர்த்தியை ஏந்தியபடி உதவி குருமார்கள், பங்கு தந்தைகள் அவர்